ஐம்பெரும் குழுவும் வரும், யானுடைய கையிலே கோலும் வரும். அது ஒரு கட்டத்திலே தேர் மேல் நின்று கொண்டு பாடுகின்ற அந்த பாடல் ஆசிரியன் கையிலே அந்த தலைக்கோலை கையிலே கொடுப்பார்கள். அவன் கொண்டு வந்து இந்த நாடக அரங்கிலே எதிரிலே வைப்பான். மையத்திலே பார்வையாளர்கள் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கும்படியாக அந்த எதிரிலே அந்த தலைக்கோல் என்று சொல்லப்படுகின்ற அந்த கோலை கொண்டு வந்து வைப்பான். அப்புறம் நாட்டியமணி வந்து நாடகம் ஆடுவாள், நாட்டியம் கட்டுவாள், அது அரங்கேறும். இங்கே மாதவி தன்னுடைய வலது காலை எடுத்து வைத்து நாட்டிய அரங்கத்தின் வலப்பக்கத்திலே வந்து வலது காலை எடுத்து வைத்து வலத்தூணை சார்ந்து தன்னுடைய நாட்டியத்தை தொடங்குகிறாள். நாட்டியம் நடக்கிறது. அரசன் பார்த்து மகிழ்கிறான், மற்றவர்களும் பார்த்து மகிழ்கிறார்கள். நாட்டியம் அரங்கேறி முன்ன முடிந்த பிற்பாடு ஆயிரத்தி எட்டு பொன் கழஞ்சும் ஒரு பச்சை மாலையும் அவளுக்கு பரிசாக பரிசமாக கொடுக்கிறார். இதுதான் அறிந்து ஏற்பு, ரெகக்னேஷன் சொல்றது. பத்மபூஷன் பூஷன் அப்படின்னு பட்டம் கொடுக்குறோம்ல, அதுபோல சோழ அரசன் அவளுக்கு தன்னுடைய சார்பில் பச்சை மாலையையும் இதுபோல அரங்கேறுகளுக்கு கொடுக்கக்கூடிய பரிசமாக ஆயிரத்தி எட்டு பொன் கழஞ்சும் கையிலே கொடுத்து, இன்றைக்கு இன்றிலிருந்து இவள் தலைக்கோள் பட்டம் பெற்ற சிறந்த நாடகமணி என்று அறிவிக்கிறார். இது ஒரு பகுதி. அரசன் கொடுத்த பச்சை மாலையை ஒரு கூனி கை கொடுத்து அவர்களுடைய குல தர்மத்துப்படி குல ஒழுக்கப்படி இந்த பச்சை மாலையை ஆயிரத்தி எட்டு பொன் கழஞ்சு கொடுத்து வாங்குகின்றவன் மாதவிக்கு உரியவன், மாதவிக்கு மணாளன் என்று நகர நம்பிய திரிதரு தருவில் வைத்து ஒரு பகுதியிலே இந்த கூனி கை கொடுத்து அவர்கள் அறிவிக்க சொன்னார்கள். இதெல்லாம் இப்படி செய்யலாமா என்ற ஆராய்ச்சியெல்லாம் நம்ம இறங்க வேணாம். ஆராய்ச்சி என்பது வேறு வகையை, இருப்பதை சொல்லுவது என்னுடைய வேலை. இதெல்லாம் பெண்ணடித்தன்மை, தந்த தன்மை, இந்த ஆராய்ச்சிகள்லாம் இப்பொழுது புகுவதற்குரிய காலமல்ல. நாம் இருக்கிற காப்பிய செய்தியை மட்டும் நான் சொல்லி கொண்டு செல்கிறேன். அப்ப என்ன பண்றான், அந்த பகுதியிலே வந்த நம்ம கோவலன் இருநிதி கிழவன் மகன், சங்கநிதி பதுமநிதி என்று சொல்லப்படுகின்ற இரண்டு நிதிகளுக்கும் தலைவனாக இருக்கின்றவன் மாசாத்துவான். களத்திலும் காலிலும் வருகின்ற அந்த வாணிகத்திலே வருகின்ற இரண்டு வகையான செல்வத்துக்கும் அதிபதி மாசாத்துவான். ஆக கோடீஸ்வரன் பிள்ளை, இவனுக்கு செல்வத்துக்கு குறைவா? ஆதலால் இவனுக்கு ஆயிரத்தி எட்டு பொன் கழஞ்சி என்பது சர்வ சாதாரணம்.
அந்த மாலையை ஆயிரத்தி எட்டு பொன் கழஞ்சி கொடுத்து வாங்கி கூனி தன்னோடு அந்த கூனியோடு மணமனை புகந்து மாதவி தன்னோடு அனைவுரு வைகளின் அமர்ந்தனன். கதையை படிக்கின்ற நமக்கு கதையெல்லாம் பின்னாடி நமக்கு தெரிந்திருப்பதனாலே இப்போ கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் கதையே தெரியாமல் இருக்கின்ற முன்னவர்களாக இருப்போம்னால் அந்த வருத்தம் மனத்திலே வருவதற்குரிய வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் கதை நடக்க வேண்டும். அவள் வைத்திருந்த அந்த பச்சை மாலையையும் பொன்கடைஞ்சு கொடுத்து வாங்கி அந்த கூனியோடு மணமனை புகுந்து, மணமனை இப்ப இரண்டாவது திருமணம் செய்கின்ற அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த மனை மாதவியினுடைய மனை. மாதவி தன்னோடு அனைவுரு வைகளின், மாதவியோடு அவன் நாள்தோறும் சேர்ந்திருக்கின்ற தன்மைக்காக அயர்ந்தனன் மயங்கி, அவளோடு சேர்ந்து மயங்கி போனான். அப்படி மயங்கிய காரணத்தினாலே விடுதல் அறியா விருப்பினன் ஆயினன். அவளை விட்டு நீங்காத விருப்பம் அவன் உள்ளத்திலே வந்து புகுந்தது. அன்றில் பறவையை போல விடுதல் அறியா வியப்பினன் ஆயினன். அந்த கடைசி வரிதான் முத்தாய்ப்பான வரி. வடுநீங்கு சிறப்பின் மனையகம் மறந்து, வடுநீங்கு சிறப்பின் மனையகம் மறந்து, குற்றம் மற்ற கண்ணகி இருக்கக்கூடிய அந்த மனையை மறந்து, வடுநீங்கு சிறப்பின் மனையகம் அரண் மறந்து விடுதல் அறியா விருப்பினன். அப்படின்னா என்ன ஒரு அர்த்தம்? ஒரு சின்ன குறிப்பு. கண்ணகி இருக்கக்கூடிய மனை வடு இல்லாத மனை, இங்கே வடு உடைய மனை. வடு நீங்கு சிறப்பின் மனையகம் மறந்து விடுதல் அறியா விருப்பினன் ஆயினன். இப்ப கோவலன் கண்ணகிக்கு மணாளன். அந்த கோவலன் இப்பொழுது மாதவிக்கும் மணாளனாக மாறி மாதவியினுடைய வீட்டிலே விடுதல் அறியா விய விடுதல் அறியா விருப்பினனாகி மயங்கி அங்கேயே தங்க தலைப்பட்டார். இந்த அளவோடு இன்று நிறுத்தி அடுத்ததை இன்னொரு நாள் பார்ப்போம்.